வணக்கம். இன்னைக்கு வந்து நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. நம்ம கையில ஒரு சின்ன கதை இருக்கு. ஆனா அதுக்குள்ள வாழ்க்கை, மரணம் பத்தின ஒரு பெரிய தத்துவம் ஒளிஞ்சிருக்கு. ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய டெய்லி டிவைன் டைஜஸ்ட் நூலிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கான ஒரு பக்கம்தான் நம்மளோட மூலம். தலைப்பு புத்தரின் அற்புதம். இந்த கதைய அலசி அற்புதம்னா உண்மையில என்ன, துயரத்தை எப்படி கையாள்றதுங்கிறத பத்தி ஆழமா புரிஞ்சுக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். ஆமா, இந்த கதையோட அமைப்பு பார்க்க ரொம்ப எளிமையா இருக்கும். ஆனா அதோட செய்தி ம் ரொம்ப ஆழமானது. ஒரு துயரமான நிகழ்வு, ஒரு கோரிக்கை, அப்புறம் ஒரு விசித்திரமான நிபந்தனை, ஒரு பயணம், கடைசியில ஒரு ஞானம். இப்படி படிப்படியா நம்மள ஒரு பெரிய உண்மைக்கு கூட்டிட்டு போகுது இந்த கதை. நாம எல்லாரும் கஷ்டமான நேரத்துல ஒரு அற்புதம் நடக்காதான்னு எதிர்பார்க்கறது இயல்புதானே. அந்த இயல்பான எதிர்பார்ப்ப புத்தர் எப்படி ஒரு ஆழமான மனமாற்றமா மாத்துறாருங்கிறது தான் இங்க நாம பார்க்க வேண்டிய விஷயம்.
சரி, அப்போ கதையோட தொடக்கத்துக்கு போலாம். ஒரு இளம் விதவை அவளோட ஒரே மகனை இழந்துட்டா. அந்த துயரத்தின் வலிய நம்மால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அவளோட உலகம் மொத்தமா இருண்டு போயிடுச்சு. அந்த விரக்தில அவ புத்தர பத்தி கேள்விப்பட்டு இறந்த மகனோட உடலை எடுத்துட்டு அவர்கிட்ட ஓடுறா.
ஆமா, அந்த தாயின் மனநிலைய நாம சரியா புரிஞ்சுக்கணும். அது வெறும் உணர்வு பூர்வமான இழப்பு மட்டும் இல்ல. அந்த காலகட்டத்துல ஒரு விதவைக்கு அவளோட மகன்கிறது தான் அவளோட சமூக பாதுகாப்பு, எதிர்காலம் எல்லாமே. அதனால அவளோட துயரங்கிறது அவளோட இருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட வலியில அவ சம்பூர்ணமா மூழ்கி இருந்தா. துயரம் நம்மள அப்படித்தான் தனிமைப்படுத்திடும் இல்லையா? உலகத்துல நாம மட்டும்தான் கஷ்டப்படுறதா ஒரு எண்ணத்தை உருவாக்கிடும். கரெக்ட். அந்த உச்சகட்ட விரக்தியில தான் அவ புத்தர்கிட்ட போய் அழுது தன் மகனை உயிர்ப்பிக்க சொல்லி கேக்குறா. இங்கதான் கதையோட முதல் சுவாரஸ்யமான புள்ளி வருது. புத்தர் அவளை பார்த்து, இது நடக்காது, போன உயிர் திரும்ப வராது, உண்மையை ஏத்துக்கோ அப்படின்னு ஒரு சொற்பொழிவு நிகழ்த்தல. அவர் அவளோட கோரிக்கையை நிராகரிக்கவே இல்ல. ஏன் அப்படி?
உம் இது ஒரு மிக முக்கியமான உளவியல் அணுகுமுறை. ஒருத்தர் தீவிரமான வலியில இருக்கும்போது அவங்களுக்கு அறிவுரை தேவையில்லை, ஆறுதல் தான் தேவை. புத்தர் அவளோட வலிய உணர்ந்தார், அவளோட கோரிக்கைய மதிச்சார். அவர் நேரடியா முடியாதுன்னு சொல்லியிருந்தா அவளோட காதுகளுக்கு அது எட்டி இருக்காது. அவளோட மனசு அதை ஏத்துக்கிற நிலையில அப்போ இல்ல. அதனால அவர் வேறொரு வழியை கையாள்றார். அவளுக்கு ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுத்து அவள ஒரு பயணத்துக்கு தயார் பண்றார். ஆனா அந்த வழி அது கொஞ்சம் விசித்திரமா இல்லையா? அவர் சொல்றார், நான் உன் மகனை உயிர்ப்பிக்கிறேன், ஆனா அதுக்கு முன்னாடி எந்த வீட்ல இதுவரைக்கும் சாவே நடக்கலையோ அந்த வீட்ல இருந்து ஒரு கைப்பிடி கடுகு வாங்கிட்டு வா அப்படின்னு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா இது ஒரு விதத்துல அந்த தாய ஒரு முட்டுச்சந்துக்கு அனுப்புற மாதிரி தெரியலையா? இது ஒரு வகையான கொடுமைன்னு கூட சிலர் நினைக்கலாம். ஒரு துயரத்துல இருக்கிறவங்கள இப்படி அலைய விடுறது சரியா?
இது ஒரு அருமையான கேள்வி.
மேலோட்டமா பார்த்தா அது அப்படிதான் தெரியும். ஆனா இது கொடுமை இல்ல, இது ஒரு வகையான கருணை. இதத்தான் நாம செயல் வழி கற்றல் அல்லது அதாவது அனுபவ வழி கல்வின்னு சொல்றோம். புத்தர் அவளுக்கு ஒரு தத்துவத்தை விளக்க முற்படல. அந்த தத்துவத்தை அவளே அனுபவபூர்வமா உணர ஒரு களத்தை அமைச்சு தர்றார். மரணம் எல்லாருக்கும் பொதுவானது அப்படின்னு அவர் ஆயிரம் முறை சொல்றதை விட அவ ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் நின்னு அந்த உண்மையை அவளே உணர்றதுக்கு சக்தி அதிகம். அவர் அவளுக்கு உண்மையை காட்டல, உண்மையை கண்டறியும் வழியை காட்டுறார்.
ஓ.
இதுதான் ஒரு சிறந்த குருவுக்கும் ஒரு போதகருக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓகே ஓகே இப்போ புரியுது. அந்த அணுகுமுறையோட ஆழம் இப்ப விளங்குது. அப்ப அந்த தாய் ஒரு சின்ன நம்பிக்கையோட கிளம்புறா. கடுகு கொண்டு வந்தா போதும், என் மகன் பிழைச்சிடுவான் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான் அவ மனசுல இருந்திருக்கும். அவளோட அந்த பயணத்தை கொஞ்சம் மனக்கண்ணுல கொண்டு வருவோமே. ஒவ்வொரு வீடா தட்டுறா.
ஹம்.
முத வீட்டுக்கு போயிருப்பா. கொஞ்சம் கடுகு வேணும்னு கேட்டிருப்பா. உள்ள இருந்து தாராளமா எடுத்துக்கோங்கம்மான்னு பதில் வந்திருக்கும்.
அவளுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஆனா அடுத்ததா அவ அந்த நிபந்தனைய சொல்லியிருப்பான். உங்க வீட்ல இதுக்கு முன்னாடி யாரும் இறந்ததில்லையா?
ஆ,
அந்த நிமிஷம் அந்த வீட்ல ஒரு நிசப்தம் பரவி இருக்கும். ஒருவேளை ஐயோ பாவம், போன வருஷம்தான் என் கணவர் தவறிட்டார் அப்படின்னு ஒரு பதில் வந்திருக்கலாம். அவளோட நம்பிக்கை லேசா குழஞ்சிருக்கும். சரி, ஒரு வீடு தானேன்னு அடுத்த வீட்டுக்கு போறா. அங்கேயும் கடுகு கிடைக்குது. ஆனா நிபந்தனைய கேட்டதும் என் குழந்தைய போன மாசம் பறி கொடுத்தேன்னு ஒரு சோகமான பதில் வருது. மூணாவது வீடு, நாலாவது வீடு,
தெரு முழுக்க ஊர் முழுக்க அவ அலைஞ்சிருப்பா. மூலத்துல சொல்ற மாதிரி அவள் மரணமில்லாத வீட்டை வீணாக தேடினாள்.
எல்லா இடங்களிலும் மரணம் நிகழ்ந்திருந்தது.
இந்த இடத்துல தான் அவளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடக்க ஆரம்பிக்குது. அவளோட கவனம் மெதுவா அவளோட தனிப்பட்ட துயரத்துல இருந்து மத்தவங்களோட துயரத்துக்கு மாறுது. அவ இதுவரைக்கும் என் மகன் இறந்துட்டாங்கிற வலியை மட்டும் சுமந்துக்கிட்டு இருந்தா. ஆனா இப்போ ஒவ்வொரு வீட்லயும் ஒரு கணவனை இழந்த மனைவிய, ஒரு குழந்தையை இழந்த தாய, ஒரு பெற்றோரை இழந்த பிள்ளைய சந்திக்கிறா. அவளோட தனிப்பட்ட வலி ஒரு பிரபஞ்ச உண்மையா, ஒரு பகிரப்பட்ட அனுபவமா அவ கண் முன்னாடி விரியுது.
இது ரொம்ப முக்கியமான புள்ளியே. அவளோட கண்ணோட்டம் மாறுது. எனக்கு மட்டும் ஏன் இந்த துயரம் என்ற கேள்வியிலிருந்து ஓ, இந்த துயரம் எல்லோருக்கும் பொதுவானதா என்ற புரிதலுக்கு அவ நகர்றா. அவ தேடி போனது கடுக, ஆனா அவ கண்டடைந்தது ம் சகானுபூதி, எம்பதி, அப்படிதானே?
ஆமா, கரெக்டு. மத்தவங்களோட வலிய புரிஞ்சுகிட்ட அந்த நிமிஷம் அவளோட தனிமை உணர்வு கரைய ஆரம்பிச்சிருக்கும்.
மிகச்சரி. அவளோட தேடல் ஒரு கட்டத்துல கடுக தேடுறதா இல்ல, மனித அனுபவத்தோட ஆழத்தை தேடுறதா மாறியிருக்கும். அவ புத்தர்கிட்ட திரும்பி வரும்போது அவ கையில கடுக இல்ல.
இல்ல, ஆனா அவ மனசுல ஒரு தெளிவு, ஒரு அமைதி, ஒரு ஞானம் இருக்கு. அவ புறப்படும் போது இருந்த அந்த விரக்தியான அழுது வீங்கின முகம் இருந்திருக்காது. ஒரு ஆழமான புரிதலோட, ஒருவித நிதானத்தோட திரும்பி வந்திருப்பான்.
அவளோட தேடல் தோல்வி அடையல, அது அவள முழுமையா மாத்திருக்கு.
ஆமா, அவ திரும்பி வந்ததும் புத்தர் அவகிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்கல, கடுகு கொண்டு வந்தியான்னு கூட கேட்கல. அவருக்கு எல்லாமே தெரியும்.
போலத்துல சொல்ற மாதிரி அவர் ரொம்ப இரக்கத்தோட அவகிட்ட சொல்றார், அனைவருக்கும் என்ன நேர்ந்ததோ அதுதான் உன் மகனுக்கும் நேர்ந்திருக்கிறதுன்னு.
இந்த ஒரு வரி அந்த பெண்ணோட மனசுல எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்கும்.
அந்த ஒரு வரிதான் இந்த கதையோட சாரம். புத்தர் என்ன சொல்றாருன்னா, நீ விதிவிலக்கல்ல, உன்னோட இழப்பு தனித்துவமானது இல்ல. இதுதான் வாழ்க்கையின் நியதி. பிறக்கும் ஒவ்வொன்றும் ஒரு நாள் இறக்கதான் வேண்டும். இது ஒரு உலகளாவிய உண்மை. இந்த வார்த்தைகள் அவளுக்கு ஆறுதலை கொடுத்திருக்கும். ஏன்னா அவர் சொல்றதுக்கு முன்னாடியே அவளோட பயணம் மூலமா அவ அந்த உண்மைய அனுபவபூர்வமா உணர்ந்துட்டா.
புரியுது.
புத்தர் அதை உறுதிப்படுத்தி அந்த புரிதலுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறார், அவ்வளவுதான்.
இப்போதான் நாம கதையோட உச்சக்கட்டத்துக்கு வர்றோம். மூலத்துல கடைசி வரி இப்படி முடியுது. அந்த விதவை ஆறுதல் அடைந்தாள், உண்மையை வெளிப்படுத்தியதே புத்தரின் அற்புதம். இத கொஞ்சம் விரிவாக பேசுவோமே. இறந்த மகனை உயிர்ப்பிக்கிறது தானே நாம பொதுவா அற்புதம்னு நினைப்போம். ஆனா இங்க ஒரு உண்மையை புரிய வைக்கிறது தான் அற்புதம்னு சொல்லப்படுது. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுதான் இந்த கதையின் மிக ஆழமான செய்தி. அற்புதம்னா என்ன? இயற்கையின் விதிகளை மீறுறதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா புத்தரை பொறுத்தவரைய உண்மையான அற்புதம் புற உலகத்துல நடக்கிற மாற்றம் இல்ல. அது நம்ம அக உலகத்துல, நம்ம மனசுல நடக்கிற ஒரு மிகப்பெரிய மாற்றம். அதாவது நம்மளோட கண்ணோட்டத்தை மாத்துறது. நவீன உளவியல்ல இத ரேடிக்கல் அக்செப்டன்ஸ், அதாவது தீவிரமான ஏற்புன்னு சொல்றாங்க.
ஓ.
இதன் அர்த்தம் என்னன்னா, வாழ்க்கையில சில விஷயங்களை நம்மால மாத்தவே முடியாதுங்கிற உண்மைய முழு மனசோட எந்த போராட்டமும் இல்லாம ஏத்துக்கிறது.
அதாவது நம்மளோட சஃபரிங் அது வந்து பெயினால வர்றதில்ல, அந்த வலிய நாம எதிர்க்கிறதுனால தான், அந்த ரெசிஸ்டன்ஸ்னால தான் வருதுங்கிறீங்களா?
மிகச் சரியாக சொன்னீங்க. அந்த தாய்க்கு மகனை இழந்தது வலி, பெயின், அது தவிர்க்க முடியாதது. ஆனா என் மகன் இறந்திருக்க கூடாது, இந்த உண்மை மாறணும்னு அவள் யதார்த்தத்தை எதிர்த்து போராடினது தான் அவளோட துன்பத்தை, அதாவது சஃபரிங்க அதிகரிச்சது. புத்தர் அவளோட வலியை நீக்கல, ஏன்னா அது சாத்தியமில்ல. ஆனா அந்த வலிய அவ எதிர்க்கிற குணத்தை நீக்கிட்டார்.
ஓஹோ.
அந்த எதிர்ப்பை நீக்கினதும் அவளோட துன்பம் குறைஞ்சி மனசுல அமைதி வந்துச்சு. அந்த மனமாற்றத்தை நிகழ்த்தினது தான் உண்மையான அற்புதம். அவ கேட்டது ஒரு இயற்பியல் சார்ந்த அற்புதம். ஆனா அவளுக்கு கிடைத்தது ஒரு உளவியல் ரீதியான அற்புதம். அதுதான் நீடித்து நிற்கக்கூடியது.
அப்போ இந்த கதையோட பாடம் அந்த விதவைக்கு மட்டும்தானா? மூலம் சொல்லுது, இந்த உண்மை எல்லா நேரங்களிலும் அனைவருக்கும் பயனுள்ளது அப்படின்னு. இது எப்படி நமக்கு இன்றைய வாழ்க்கைக்கு பொருந்தும்?
நிச்சயமா பொருந்தும். நாம எல்லாரும் நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல ஏதாவது ஒரு கடுகு தேடி அலைஞ்சிருப்போம். அது மரணமா இருக்கலாம், அல்லது ஒரு வேலை இழப்பு, ஒரு உறவு முறிவு, ஒரு ஆர்த்திக நெருக்கடி, ஒரு தீராத நோய், இப்படி எதுவா வேணா இருக்கலாம்.
ஆமா.
அந்த மாதிரி நேரங்கள்ல நாமளும் அந்த விதவை மாதிரி சூழ்நிலைய மாத்துற ஒரு வெளிப்படையான அற்புதத்தை தான் தேடுறோம். இந்த கஷ்டம் மட்டும் போயிடாதான்னு நாம ஏங்குறோம்.
ஆமா, ஒரு மேஜிக் தீர்வு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனா இந்த கதை என்ன சொல்லுதுன்னா, தீர்வு வெளியில இல்ல, உள்ள இருக்குன்னு சொல்லுது. சூழ்நிலைய மாத்த முயற்சி பண்றதை விட அந்த சூழ்நிலைய ஏத்துக்கிற மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிறது தான் நமக்கு அமைதியை கொடுக்கும்.
கரெக்ட்.
அந்த வாழ்க்கை சுழற்சிய, அந்த ஏற்ற இறக்கங்களை ஏத்துக்கிறது தான் ஞானம்.
உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான வேலையை இழந்துட்டோன்னு வைங்க. ஐயோ, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்தது, இது அநியாயம்னு யதார்த்தத்தை எதிர்த்து போராடிக்கிட்டே இருந்தா நம்ம துன்பம் அதிகமாகும். அதுக்கு பதிலா அந்த விதவையின் பயணம் மாதிரி ஒரு அகப்பயணத்தை நாம மேற்கொள்ளலாம். சரி, இந்த இழப்பு நடந்துருச்சு, இது எனக்கு மட்டும் நடக்கல, நிறைய பேருக்கு நடக்குது. இதை ஏத்துக்கிட்டு இதுல இருந்து நான் என்ன கத்துக்கலாம், அடுத்தது என்ன செய்யலாம்னு யோசிக்கும்போது நம்ம கண்ணோட்டம் மாறுது. நம்ம சக்தி விரியமாகிறது நின்னு அதை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம்.
ஆஹா, இங்கேய நம்ம அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான கருத்து இதுதான் நினைக்கிறேன். நாம வாழ்க்கையில சந்திக்கிற மிகப்பெரிய அற்புதங்கள் இயற்கைக்கு புறம்பான நிகழ்வுகள் இல்ல. மாறாக மாற்ற முடியாத யதார்த்தத்தை எதிர்த்து போராடுவதை நிறுத்திவிட்டு அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதனோட அமைதியாக வாழ கற்றுக்கொள்ளும் அந்த மனத்தெளிவுதான் உண்மையான அற்புதம். அந்த விதவை தேடியது கடுகை, ஆனால் கண்டறிந்தது ஞானத்தை.
சரியாக சொன்னீர்கள். இது உங்களை ஒரு ஆழமான கேள்வியோட விட்டு செல்லுது. இந்த கதை ஒரு உலகளாவிய உண்மையை ஏத்துக்கிறதுல கவனம் செலுத்துது. இப்ப நீங்க உங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி இதுதான். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு கடுமையான மாற்ற முடியாத சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது நீங்க என்ன செய்றீங்க? சூழ்நிலையை உடனடியாக மாத்திடுற ஒரு அற்புதத்தை வெளியில தேடுறீங்களா? இல்ல அந்த விதவையின் கடுகு விதை பயணம் போல அந்த சூழ்நிலையை பற்றிய ஆழமான ஆறுதலான உண்மையா கண்டறிய உதவுற ஒரு அகப்பயணத்தை மேற்கொள்றீங்களா? இதை சிந்தித்து பாருங்க.